இளம் பயிர் வகை. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று நெல், கத்தரி முதலியவற்றினுடைய இளநிலை. கன்று மா, புளி, வாழை முதலியவற்றினுடைய இளநிலை. குருத்து வாழையின் இலைநிலை. பிள்ளை தென்னையினுடைய இலைநிலை. குட்டி விளாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி மனையினுடைய இளநிலை. பைங்கூழ் நெல், சோளம் முதலியவற்றினுடைய பசும் பயிர். இதுகாறும் கூறியவற்றால் தமிழ் சொல் வளமுடையதென்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையதென்றும் தெள்ளிதின் விளங்கும். ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். தமிழ் பொதுமக்கள் உயர்த்த பகுத்தறிவுடையவர், அதாவது உயர்ந்த பகுத்தறிவு உடையவர்கள். எத்தனையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்தனையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளை பாகுபாடு செய்வதே அன்றி தமிழ் பொதுமக்களைப் போல வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு செய்தாரில்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே சிறு ஒரு சொல்லாக இருந்தாலும் சிறு சிறு ஒரு வினையாக இருந்தாலும் அதை மிக மென்மையாக ரொம்ப எளிமையாக நம்முடைய தமிழ் மொழியானது கையாளுகின்றது. பிற மொழிகளுக்கு அந்த சிறப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு எத்துணை பொருள் வளம் உடையது என்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே உங்களுக்கு விளங்கும். பிற நாடுகளில் உள்ள கூலங்கள் எல்லாம் சிலவாகவும் சில்வகைப்பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டில் உள்ளவையோ பலவாகவும் களி பல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கோதுமையை எடுத்துக்கொள்ளின் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை முதலிய சில வகைகளே உண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டைக்கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டும் ஆவிரம் சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரகச் சம்பா முதலிய 60 உள்வகைகள் உள்ளன. இவற்றோடு வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலின்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டுக்குள்ளும் தென்னாட்டிலேயே அவை விளைகின்றன. பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூலங்களும் சிறு கூலங்களும் இன்றும் தென்தமிழ் நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு.
ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களினுடைய அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டினுடைய தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர் என நாம் அறிய முடியும். திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரினுடைய நாகரிகத்தை அளந்தறிவிப்பதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண்பாகு செய்து அவற்றிற்கேற்ப பருப்பொருள் சொற்களும் நுண்பொருள் சொற்களும் அமைத்து கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். எனவே நம் தாய்மொழியாகிய தமிழ் மிக சிறப்புக்குரிய அனைத்து உள் அர்த்தம் கொண்ட ஒரு சொற்களை எல்லாம் கையாளக்கூடிய திறமிக்க ஒரு மொழியாக விளங்குகின்றது என்பது இதன் மூலமாக தெள்ளத் தெளிவாக நமக்கு விளங்குகின்றது.